Dharmapuri யில் நடைபெற்ற பாமக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பாஜக தேசிய செயலாளர் velureibrahim திருட்டு திராவிட கும்பலுக்கு முடிவு கட்டுவோம் என பேசி தேர்தல் களத்தை சூடாக்கியுள்ளார்.
Stalin சொன்னார், இந்த மாதிரி ஏழை மக்கள் Dharmapuri யில எப்படி அன்றாடம் உழைத்து விவசாயத்திற்கு போய் உங்க முகங்களை எல்லாம் பார்க்கிறோம், வேர்வையோடு வெயிலில் இருந்து கருத்து போய் கஷ்டப்படக்கூடிய இந்த மக்களிடத்துல ஏமாற்றக்கூடிய விதத்துல சென்ற தேர்தல் என்ன சொன்னாரு? உங்கள் எல்லாரும் நீங்க போய் கூட்டுறவு வங்கியில 5 சவரன் நகையை வந்து அடமானம் வச்சிருங்க, நாங்க வரப்போறோம், மீட்டி தரப்போறோம் என்று சொன்னார். இந்த அரியா மக்களும் அப்பாவி மக்களும் தமிழக மக்கள் எல்லாம் எத்தனை முறை திமுக ஏமாந்தாலும் திரும்பவும் செஞ்சிருவாங்க என்ற அவருடைய வறுமையின் காரணமா இருக்கிற நகையெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் அடமானம் வச்சு அதுல கொஞ்சமாவது விவசாயம் பார்ப்போம் பார்த்தாங்க. அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இன்றைய தேதி வரை ஒரு ஏழை குடும்பத்தில் கூட அந்த 5 சவரன் நகையை மீட்காமல் அந்த குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நகை மீட்காமல் அது அப்படியே மீட்க முடியாமல் போய்விட்டது என்ற வறுமையில் வாழுகிறார்கள் என்றால் ஏழை தாய்மார்களையும் விவசாயிகளையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு மானங்கெட்ட அரசு இருக்கிறது என்றால் அது திமுக அரசு. இந்த திருட்டு திராவிட மாடலை நாம் ஒழித்து கட்ட சபதம் ஏற்க வேண்டும். Stalin அவர்கள் நான் வந்தால் முதல் கையெழுத்து போடுவேன் சொன்னார். ஆனா 45,000 கோடி ரூபாய் சாராயத்தில் வருமானம் ஈட்டி இந்த தமிழகத்தை ஆட்சி செய்ய நினைக்கிறார்கள் என்றால் இதை விட ஒரு மானம் கெட்ட ஒரு ஆட்சி இருக்க முடியுமா? நாங்க வந்து என்ன செய்ய மாட்டோம், டாஸ்மாக மூட மாட்டோம், சாராயத்தை மூட மாட்டோம். கேட்கறதுக்கு உங்களுக்கு எப்படி யோக்கியம் இருக்குன்னு கேட்கிறார். இந்த அயோக்கியர்களை தாய்மார்கள் இந்த முறை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் கூட செங்கல்பட்டுல 2-3 மாதங்களுக்கு முன்னால் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இவங்க விற்கிற சாராயமே மோசமான நிலைமையில இருக்கு டாஸ்மாக். அதை விலையேற்றி வருமானத்தை ஈட்டுவதனால ஏழை தொழிலாளர்கள் 20 பேர் கள்ளச்சாராயத்தை குடித்து அதில் இறந்து போய் 20 நம்முடைய சகோதரர்கள் தாலி எரித்து இந்த திமுகவுடைய ஆட்சியில் இருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு தாய்மார்களும் கொதித்தள வேண்டாமா? திரு Stalin அவர்கள் என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலையில 100 ரூபாய் குறைப்போம்னு சொன்னார். அம்மா, நீங்க எல்லாம் குடும்பத்தில் இருக்கிறீங்களம்மா, என்னைக்காச்சும் Stalin ஐயா ஒத்த ரூபாய் கேஸ் குறைச்சாரா? குறைச்சாரா? அதே ரேட்டு. அது மாதிரி டோல்கேட்டை நீக்கிடுவோம், என்னென்னமோ சொல்லுகிறார்கள். தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, கேட்கிறவன் கேன புயலா இருந்தா கேப்பையில நெய் வழின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி தமிழக மக்களை கேன பயல் என்று திரு Stalin நினைத்துக் கொண்டால் அறிவாலயம் குடும்பம் வேண்டுமானால் கேனைகளாக இருக்கலாம், தத்திகளாக இருக்கலாம். எங்களுடைய தமிழகத்தின் மக்கள் இந்த முறை தாமரை சொந்தங்களும் பாட்டாளி சொந்தங்களும் சேர்ந்து Dharmapuri யிலே மாம்பழத்தை மகத்தான வெற்றி பெற செய்வார்கள் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.